அங்கன்வாடி வேலை 2025 வந்து திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எந்த எக்ஸாமுமே கிடையாது. 38 மாவட்டத்தில் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் 10th and 12th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை செய்யலாம்.
வந்து அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து எப்படி வந்து நம்ம ஃபில் பண்ணணும், ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணணுமா, ஆஃப்லைன் மோடில் அப்ளை பண்ணணுமா, அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்துருச்சா அப்படின்றத டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அஃபிஷியலாக வந்து icds.in அப்படின்ற வெப்சைட்டில் தான் வரும். ஸோ icdsgov.in அதில் போய் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்க்கே நம்ம வந்து கால் பண்ணி கேட்கலாம். ஸோ நம்ம அப்படி வந்து கால் பண்ணி கேட்டப்போ அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நம்மள மாதிரி ஜிஓ தான் வந்து இன்னும் ரிலீஸ் ஆயிருக்கான். அஃபிஷியலாக வந்து எந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மும் இன்னும் அவங்களுக்கு வந்து கிடைக்கல, இன்னும் வந்து வரல அப்படின்ற அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம வந்து அப்ளிகேஷன் மோட் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணணுமா ஆஃப்லைனில் சப்மிட் பண்ணணுமான்ற டீட்டெயில்ஸும் நமக்கு இன்னும் கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு வந்து ஆன்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் ஆன்லைனாக இருந்தால் டேரெக்டாக நீங்கள் வந்து icds.gov.inல போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இதை ஆஃப்லைன் மோடில் வந்து ஃபில் பண்ணணுன்ற அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா டேரெக்டாக உங்கள் நியர்பை ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான மேண்டேட்டரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம். அதையுமே நான் வீடியோவோட எண்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு டேரெக்டாக உங்களோட ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்க்கு போய் ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை, டேரெக்டாக உங்களை வந்து எடுக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் வந்து எடுப்பாங்க. ஸோ அது போக தான் வெளியாட்களை எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து நடக்குது. ஸோ என்னதான் அவங்க வந்து வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணாலும் இன்டர்னலாக ரெக்கமெண்டேஷன்ஸ் மூலியமாக நிறைய பேரை எடுத்துக்குவாங்க. ஸோ அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மினி அங்கன்வாடி எல்லாம் மோஸ்ட்லி வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் மூலியமாக எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து மினிமம் 8 படிச்சிருந்தாலே போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரெக்கமெண்டேஷன் லிஸ்ட்டில் வந்து அவங்க ஆட்களே வந்து எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் மீதம் வந்து வெளியில் இருக்கிற ஆட்களை அவங்களோட மெரிட் லிஸ்ட்க்கு ஓகே அப்படின்னா அவங்கள வேலைக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஒன்ஸ் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்குறீங்க, அங்கன்வாடி பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஷார்ட்டாக வந்து இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்க்கே போயிட்டு நீங்கள் வந்து ஃபார்மை சப்மிட் பண்ணிடலாம். உங்களுக்கு எஸ்எம்எஸ் ஒரு இமெயில் மூலியமாக நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக உங்களுக்கு போஸ்டிங் அண்ட் ஜாயினிங் டேட் வந்து சொல்லிடுவாங்க.
வந்து இந்த பிடிஎஃப் வந்து அட்டாச் ஆயிருக்கும். நான் உங்களுக்கு இதை டெலகிராம்லேயே வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து ஜிஓ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அங்கன்வாடியில் இருக்க போஸ்டிங்ஸ். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ ஒரு ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்க பிடிஎஃப் அட்டாச்மெண்ட் வந்து அஃபீஷியலாக வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 7783 வேக்கன்சிஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. மூணு டைப் ஆஃப் இது நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம். Anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper. So மூணுக்கு இதுக்கு வந்து நமக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட டேட் வந்து பாருங்கள், மார்ச் 12 வந்து நமக்கு இது வந்து அஃபிஷியலாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் இப்போ நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இதுதான் வந்து அஃபிஷியல் ஆர்டர் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணுறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன ஒர்க் பண்ண போகிறோம், என்ன க்ரைட்டீரியாவில் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். So name of the post வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு மொத்த நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து 3886 கொடுத்துருக்காங்க. அதுக்கான பே வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 7700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மினி அங்கன்வாடி ஒர்க்கர்னால் உங்களுக்கு 3305 வேக்கன்சிஸ்க்கு 5700 வந்து பே வந்து கொடுக்குறாங்க. அதே நீங்கள் அங்கன்வாடி ஹெல்ப்பராக வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு 3592 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ அதோட பே வந்து பார்த்திங்கன்னா 4100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து உங்களுக்கு கன்சாலிடேட்டட் பே தான். லைக் 1 இயர்க்கு இந்த பே வந்துருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதோட பே வந்து இன்க்ரீஸ் ஆகும். லைக் நீங்கள் லெவல் 4 போகிறப்ப அங்காடி ஒர்க்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 7700 ரூபாலேருந்து 24,200 ரூபா வர உங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும். இதே மினி அங்காடி ஒர்க்கர் அப்படின்னா உங்களுக்கு 18,000 வர லெவல் 3ல் இன்க்ரிமெண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. இதே நீங்கள் அங்காடி ஹெல்ப்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லெவல் 2ல் 12,500 ரூபா வர சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும். ஸோ இது வந்து by the order of the governor. So இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் நல்லா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து பார்க்கலாம். அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு மினிமம் வந்து 25 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் இருக்கணும். மேக்ஸிமம் வந்து 35, 25லேருந்து 35 வயசுக்குள்ளே உங்களோட ஏஜ் வந்து இருக்கணும். ரிலாக்ஸேஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. லைக் 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Like widows, destitute women, schedule caste and schedule tribes இவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 5 இயர்ஸ் 40 இயர்ஸ் வரை ரிலாக்ஸேஷன் பீரியட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து உங்களுக்கு 12வதாவது நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ 12th pass பண்ணியிருக்கவங்களுக்கு தான் இந்த ஒர்க் வந்து அப்ளை பண்ண முடியும். இது நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வந்து ஆர்டர் தான் வந்து டேரெக்டாக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ தான் இருக்கும். இன்டர்வியூன்றது ஒன்றுமே கிடையாது, வெறும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் மட்டும்தான் வந்து இதில் வந்து நடக்கும். இது வந்து டேரெக்டாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. லைக் மினி அங்காடி ஒர்க்கர் ஆல்ரெடி அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்கள டேரெக்டாக அப்பாயிண்ட் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. இல்லை நம்ம அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வச்சு அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க.
கிட்டத்தட்ட 7000க்கு மேலான வேக்கன்சிஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கும் கிடைக்க நிறையாவே சான்சஸ் வந்து இருக்குது. இதை எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலெக்ஷன் கமிட்டி வந்து இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ஸ் எக்ஸப்ட் சென்னைக்கு தவிர நமக்கு இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. செலெக்ஷன் கமிட்டி ஃபார் சென்னை வந்து பார்த்திங்கன்னா district programme officer, city health officer, child development project officer இவங்க வந்து இவங்க தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து நம்ம சென்னை தவிர மீதம் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா district programme officer, deputy director, personal assistant, child development project officer. So ஒரு வேலை நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டேரெக்டாக செலெக்ஷன் கமிட்டி மூலியமாக நம்மளை செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டேரெக்டாகவே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ எந்த ஒரு இன்டர்வியூவும் நமக்கு கிடையாது. லைக் ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களோட 12th documents வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் மட்டும்தான் இருக்கும் தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாம்ஸ் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் இதுக்கு வந்து கிடையாது. ஸோ உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். என்னென்ன அட்ரஸ் ப்ரூஃப்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு செக் பண்ணுவாங்க, ரேஷன் கார்டு செக் பண்ணுவாங்க, ஓட்டர் ஐடி வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் தான் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஒன்ஸ் வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து வந்ததுக்கப்புறம் நான் இமிடியேட்டாக வீடியோ போடுறேன். ஸோ மார்ச் 20 வரும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் 2 டேஸில் வந்து வந்துடும். ஸோ பேமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 24,000 வரை நம்மளால் இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருந்தோம். இது ரொம்ப முக்கியம். ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா அங்காடி ஒர்க்கருக்கு வந்து 60 வயசு வரை போட்டிருக்காங்க. இப்போ மினி அங்காடி ஒர்க்கரோட வேலை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து சேம் தான். உங்களுக்கு 25 இயர்ஸ்லேருந்து 35 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் வரை இருக்கும். அதே மாதிரி ரிலாக்ஸேஷன்ஸ் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா +5 years widows and destitute women and SC and ST கேஸ்ட்க்கு. So உங்களுக்கு அப்பர் ஏஜ் லிமிட் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கேட்டகரிஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் இதுக்கும் வந்து நமக்கு 12th வேணும். 12th R 10th நினைக்கிறேன். இதில் 12th இல்லைன்னா 10th இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வழியாக தான் ஃபில் பண்ண போகிறோம். சேம் ப்ராசஸ் தான். அங்காடி ஒர்க்கருக்கு என்ன வேலையோ அதே அப்ளிகேஷன் ப்ராசஸ் தான் மினி அங்காடி ஒர்க்கருக்குமே. ஸோ செலெக்ஷன் கமிட்டியும் சேம் தான். ஸோ சென்னைக்கு தவிர district programme officer, so same selection process தான் இங்கே வந்து நடக்கும். இங்கே வந்து நமக்கு வந்து இங்கேயுமே நம்மளோட அட்ரஸ், ஆதார் ப்ரூஃப் எல்லாமே கொடுக்கணும். Aadhaar card, rations card, voter ID எல்லாமே கொடுக்கணும். ரிசர்வேஷன்ஸ் வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க, எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து பேமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரி வந்து 5700 ரூபாலேருந்து 18,000 வரை நம்மளால் முடியும். இதுக்கும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 60 வயசு வரை கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம அங்காடி ஹெல்ப்பருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவும் அதே தான். 20 வயசுலேருந்து மினிமம் உங்களுக்கு 20 இயர்ஸ் ஆஃப் ஏஜ்லேருந்து 40 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் வரை உங்களுக்கு 20லேருந்து 40 வயசு வரை இருக்கவங்க அங்காடி ஹெல்ப்பராக வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். இதுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து 5 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ 45 வருஷம். இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th. ஆமாம், அந்த ரெண்டு இதுக்குமே நமக்கு வந்து 12 வரை முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்பருக்கு வந்து 10th நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். ஸோ மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் அதே மாதிரி தான், டேரெக்டாக நம்மளை வந்து அப்பாயின்மெண்ட் வந்து எடுத்துருவாங்க. செலெக்ஷன் கமிட்டி வந்து அதே பர்சன்ஸ் தான் வந்து இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நம்ம வந்து வச்சுருக்கோம், 10th documents எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்மளோட ஈஸியாக வந்து நம்மளை வந்து இதில் வந்து எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் அதே Aadhaar card, rations card, voter ID வந்து நம்ம கொடுக்கணும். இதுக்கு வந்து சேலரி வந்து 12,000 வரை 12,500 வரை நம்மளால் எடுக்க முடியும். இதுக்கும் ரிலாக்ஸேஷன் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 60 வயசு வரை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர், லைக் ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபீஷியலாக. ஸோ இதுக்கு நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். நான் அப்ளை பண்ணுற டேட் வந்து நமக்கு வந்து மார்ச் 20 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் டேட் சொன்னதுக்கப்புறம் உடனே வந்து நான் வீடியோ வந்து போடுறேன். டெலகிராம்லேயும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்ம சொந்த ஊர்லேயே இருந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கலாம், எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. ஸோ நம்ம செலக்ட் ஆகிட்டாலே இதில் நமக்கு கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் எப்படி வந்து ஒன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் எப்படி இதை ப்ராப்பராக அந்த டாக்குமெண்ட் வந்து நான் ஃபில் பண்ணணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் டாக்குமெண்ட் ஃபில் பண்ண தெரியாமல் பண்ணுறதுனால ஒரு சின்ன மிஸ்டேக்னால என்ன ஆகும்னா நம்மளோட இதே ரிஜெக்ட் ஆயிரும். நம்ம எலிஜிபிலிட்டியாக இருந்தோம் அப்படின்னா 10th நீங்கள் நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதனாலேயே நிறையா பேருக்கு வந்து செலக்ட் ஆக மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் டாக்குமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு டீட்டெயில்டாக வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். எப்படிலாம் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க, எதெல்லாம் செக் பண்ணுவாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கோமா இல்லையான்றதை நம்ம சைட்லேருந்து ப்ராப்பராக வந்து பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறது, மூணுக்குமே mini anganwadi worker, anganwadi worker, anganwadi helper, இந்த மூணு வேக்கன்சிக்குமே எப்படிலாம் வந்து போகிறதுன்னு நான் வந்து பார்க்குறேன். இது ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருக்கவங்களுக்கு செலக்ட் ஆகலாம். ஆனால் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து இத்தனை சீட்டுன்னு பிரிச்சிருப்பாங்க. லைக் அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பிரிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட்டுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் இருக்குன்றதையும் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்கள் கேட்டகரி என்ன, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் என்ன, உங்களோட 10th score என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இதில் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா இல்லையான்றதையும் நம்ம டீம் வந்து பார்த்து உங்களுக்கு கமெண்ட்டில் 24 ஹவர்ஸில் ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணலன்னா அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணுங்கள். ஸோ சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.